உயர்த்தப்பட்டிருக்கிறது. தமிழக அரசிற்கு மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக இன்று நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்கிறோம். காரணம் என்னன்னா, வாழ்வாதாரத்தை நசுக்கக்கூடிய இந்த மின்சார கட்டண உயர்வை தமிழக முதல்வர் தயவு செய்து கருத்தில் கொண்டு, மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு இந்த மின் கட்டணத்தை குறைக்கவும் உயர்த்திய மின் கட்டணத்தை ரத்து செய்யவும் வேண்டும் என்று மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக நாங்கள் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதற்காக மேற்கொள்ளப்பட்டது. எல்லா தரப்புக்கு மக்களும், ஏழை மக்கள் என்று இல்ல, இந்த பூமியில நடமாடக்கூடிய அனைத்து மக்களும் இந்த மின்சார கட்டணம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாயிருக்காங்க. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மின்சார கட்டணத்தை குறைத்து மக்களின் வாழ்வாதாரத்திற்கு ஒரு பாதுகாப்பை தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதே போல தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க அப்படின்னா, மாதம் ஒரு முறை மின் கட்டண பணம் கட்டணம் செலுத்தினாங்க. மின் கட்டணம், அந்த மின் கட்டணம் வந்து மின்சாரம் வந்து மாசம் ஒரு தடவை கணக்கிடப்பட்டு அப்படி நீங்க கட்டணம் அப்படின்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனா இப்ப 2 மாசத்துக்கு ஒரு தடவை தான் அந்த மீண்டும் அந்த பழைய நிலைமை தான் வந்துகிட்டு இருக்கு. இது என்னன்னா நாளாக நாளாக மிகப்பெரிய ஒரு அசுர பலத்துல தள்ளப்பட்டிருக்க அந்த மக்களை மாதம் ஒரு முறை தமிழக முதல்வர் இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு மாதம் ஒரு முறை மின் கட்டண அந்த கட்டணம் செலுத்தக்கூடிய சூழ்நிலையை அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் தலைவர் முனைவர் பொன் பாலசுப்ரமணியன்.
தமிழக அரசுக்கு வலியுறுத்துகிற விஷயம் என்னவென்றால், மாதா மாதம் நீங்கள் மின் கட்டணத்தை எடுக்க வேண்டும். போட்டிருக்கிற இந்த மின் கட்டண உயர்வு, அதாவது எந்த சலுகையுமே வந்து பயன்படுத்த முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா திணறிட்டு இருக்கிறாங்க. அவங்க சப்மிட் எல்லாத்துலயுமே குளறுபடி, எல்லாத்துலயுமே பிரச்சனை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு 60ல இருந்து 65% பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல தான் வந்து கடைசி நாட்கள் வந்து போயிட்டு மின்சார கட்டணத்தை வந்து கட்டுறாங்க. அப்படிதான் வந்து ஒரு டிரான்சாக்ஷன் மெத்தட் தான் இருக்கு, டிஜிட்டல் மெத்தட் தான் இருக்கு. ஆனால் வந்து அதுல பாத்தீங்கன்னா ஒரு 40% மேல இருக்கிறாங்க. கடைசி நாள்ல தான் வந்து அவங்க வந்து கூகுள் பே மூலமோ இந்த மாதிரி ஆன்லைன் மூலமோ வந்து பண்றாங்க. ஆனால் வந்து திட்டமிட்டே வந்து அந்த சர்வேர் வந்து அந்த கடைசி நாட்கள்ல வந்து அதை வந்து முடக்கி விடப்படுகிறது. இது வந்து திட்டமிட்டு செய்யறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு சொன்னா அது ஒரே காரணத்தை சொல்றாங்க, நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணுவோம் கட்டலாம்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய்க்கு மேல வந்து கொடுத்தா கேஷ் வாங்க மாட்டோம்னு சொல்லிடுவாங்க. நீங்க செக் எடுத்துட்டு வாங்க, டிடி எடுத்துட்டு வாங்கன்னு சொல்றது. இங்க வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணலன்னு சொன்னா சர்வேர் சுத்தமா வேலையே செய்யுது, சுத்தமா சர்வேர் டவுன் ஆயிட்டாங்க. நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கடைசியில சென்ட் ஆச்சா இல்லையா, நமக்கு சரியான மெசேஜ் வராது, எதுவுமே வராது. அதுக்கப்புறம் நைட்டு 12 மணி கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் 3 மணி 4 மணி விடியகால உங்களுடைய பேமெண்ட் ஃபெயிலியர்னு சொல்லி வரும். அப்படின்னா என்ன?